Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம martial universe season three episode one தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஒரு எபிசோட் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒரு மூணு டிமானிக் பீஸ்ட்டை துரத்திட்டு போகிறாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இவன் ஓடுவான், பீஸ்ட் இவனை துரத்திட்டு போகும். ஆனால் இப்போ என்னடானா இவன் துரத்திட்டு போகிறான். அப்போ ஓரளவுக்கு மனுஷன் ஸ்ட்ராங் ஆயிட்டான் அப்படிங்கிறத இப்படி காட்டுறாங்க. துரத்திட்டு போனது மட்டும் இல்லாமல் அதை சுழட்டி சுழட்டி அடிக்கிறாங்க, செம்ம அடி அடிக்கிறான். அதில் ஒரு பீஸ்ட் என்ன பண்ணுது, இவனை கடிச்சிடுச்சு. அப்போ அவன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தண்டர் பவர் இருக்கு போல தெரியுது. அதை யூஸ் பண்ணி அதை தூரமாக தூக்கி போட்டான். இன்னொன்று இவனை பின்னாடி இருந்து அட்டாக் பண்ணிடுச்சுங்க. சரியான கோவம் வந்துடுச்சு இவனுக்கு. அது கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டான் அப்படியே. அப்போ மனுஷன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கான் பாருங்க. இன்னொரு பீஸ்ட் இவனை பார்த்து பயந்து அப்படியே ஓட ஆரம்பிக்குது. அந்த பக்கம் ஓடினதை பார்த்தா ஷாவ்யான் இருக்குல்ல, அது வந்து தடுத்துருச்சு. அது என்ன பண்ணுது, அந்த ஒரு பீஸ்ட்டை போட்டு செம்ம கடி கடிச்சுக்கிட்டு இருக்கு. அதான் இவன் சொல்றான், இந்த பாரு அந்த ஒரு பீஸ்ட்டை நான் உனக்கே கொடுக்குறேன் வச்சுக்கோ அப்படிங்கிறான். இவருக்கு என்னன்னா, ச்சே இந்த தண்டர் பாடி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாலும் என் உடம்பு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். இப்போ ஷாவ்தேவா வெளில வருது. எது என்னப்பா சொன்ன, தண்டர் பாடியா? இந்த பாரு இதெல்லாம் தண்டர் பாடின்னு சொன்னா அவ்வளோதான் உனக்கு, நீ வேணும்னா ஒரு ஸ்பார்க் ஆஃப் தண்டர்னு வேணா வச்சுக்கோ அப்படிங்குது. அதாவது பிரான்ஸ் தண்டர் பாடின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கை அவன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். அதில் இவன் ஃபர்ஸ்ட் லெவலை முடிச்சிருந்தானா கூட இந்த ஒரு பீஸ்ட் இவனை காயப்படுத்தியிருக்காதான். அதனால இதெல்லாம் தண்டர் பாடின்னு சொல்லாத, அவ்வளோதான்டா உனக்கு அப்படிங்குது. பேசிட்டே இருக்கும்பொழுது பயங்கரமான லைட்னிங் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்குதுங்க. இவன் அப்படியே பார்க்குறான். பார்த்துட்டு ஷாவ்தேவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அது கேட்குது, டேய் என்னடா பண்ண போற அப்படின்னு கேட்குது. இவன் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கான். அதுவும் பின்னாடியே போகுது. இந்த புலி பாக்குது, இவனுங்க எங்கடா போறானுங்கன்னு சொல்லிட்டு அதுவும் பின்னாடி ஓடி வருது. இப்போ இவங்க மலை மேலே போறாங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டு இந்த புலி போய்கிட்டு இருக்கு. போகும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீஸ்ட்டை பார்த்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு டவுட்டு, இவனுங்களை ஃபாலோ பண்ணிட்டு போலாமா இல்லை காட்டுக்குள்ள அந்த பீஸ்ட்டை ஃபாலோ பண்ணிட்டு போலாமான்னு சுற்றி சுற்றி பார்க்குது. நமக்கு பீஸ்ட் தான் முக்கியம்னு சொல்லிட்டு பீஸ்ட்டை துரத்திட்டு இப்படி போயிடுச்சு. இப்போ மலை மேலே போனவன் ஷாவ்தேவா கேட்குது, டேய் இந்த தண்டரை டைரக்டாக உடம்புல வாங்குறது அவ்வளோ ஈஸி கிடையாது, பார்த்துக்கோ, என்னடா பண்ண போற நீ அப்படிங்குது. இவன் வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாடியை ரிஃபைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது கொஞ்சம் டேஞ்சரஸ் மெத்தட் தான். ஆனாலும் அவன் என்ன சொல்றான்னா, நமக்கு பவர் வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டோம், அப்போ நம்ம பவர்ஃபுல் ஆகணும்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தானே ஆகணும், இதுக்கெல்லாம் பயந்தா வேலைக்கு ஆகாதுன்றான். இப்போ அந்த இடத்துல அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவங்க எதிர்பார்த்த மாதிரியே தண்டர் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்குது. அந்த மொத்த தண்டர் பவரையும் இவனுடைய உடம்புக்குள்ள தான் இவன் வாங்கிக்கிறான். ஏன்னா இதை யூஸ் பண்ணி தான் இந்த ஒரு பாடியை ரிஃபைன் பண்ண முடியும். அதான் ஷாவதியா பார்த்துக்கிட்டே இருக்கு, ஆஹா இவன் உயிரோட இருப்பானா செத்துருவானான்னு தெரியலையே, டே சீக்கிரம்டா அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணு, யூஸ் பண்ணி அந்த தண்டரோட பவர் மொத்தத்தையும் அப்சர்வ் பண்றான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இவனுமே ஓகேன்னு சொல்லிட்டு அந்த பவர் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனா இவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான லைட்னிங் அந்த இடத்துல வருது. ஷாவதியா பாக்குது, ரைட்டு செத்தாண்டா இவன் இன்னைக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கு. அவனாலுமே தாக்கு பிடிக்க முடியல. இன்னைக்கு இவன் சோலி முடிஞ்சிச்சு போலன்னு நினைக்கும் பொழுது இவன் தான் மென்டல் பவர் வச்சிருக்கான் இல்லையா, அதை யூஸ் பண்றான். அதை என்ன பண்ணுதுன்னா மீதி இருக்கக்கூடிய அந்த தண்டர் பவர் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிடுச்சுப்பா. அதான் ஷாவதியா பாக்குது, பரவாயில்ல ஏதோ ஒன்று பண்ணி சமாளிச்சிட்டான்பா அப்படிங்குது. ஆனா இவ்வளோத்தையும் அப்சர்வ் பண்ணுவேன் பொத்துன்னு கீழே விழுந்துட்டான். ஐயோ செத்துட்டானா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கு. அது என்ன பண்ணுது, இவன் மேல அப்படியே காது வச்சு கேட்குது, ஹார்ட் பீட் இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்குது. அவன் பட்டுன்னு எந்திரிச்சிருவானா. எந்திரிச்ச உடனே பாவங்க இது பயந்தே போச்சு, நாயே பயந்துட்டேன்டா நானு, செத்து போயிட்டேன்னு நினச்சிட்டேன்டா அப்படிங்குது.
இவன் என்ன சொல்றான்னா, கவலைப்படாத, அவ்வளோ சீக்கிரம்லாம் நான் சாக மாட்டேன் அப்படிங்கிறான். இப்போ இவனுக்கு என்னன்னா, இவ்வளோ தண்டரை நான் அப்சர்வ் பண்ணேன், இருந்தாலுமே இந்த தண்டர் பாடி அப்படிங்கிறது முழுசா ஃபார்ம் ஆகலையேன்னு சொல்லிட்டு வருத்தம். அதான் ஷாவதியா சொல்லுது, டேய் பிரான்ஸ் தண்டர் பாடி அப்படிங்கிறது என்னதான் ஃபர்ஸ்ட் லெவல்னா கூட அதை ஃபார்ம் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ஓவர் நைட்ல எதையும் அச்சீவ் பண்ணிட முடியாது அப்படிங்குது. என்னதான் அது ஃபர்ஸ்ட் லெவலாக இருந்தால் கூட அவன் மட்டும் கம்ப்ளீட்டாக அதை அச்சீவ் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, உடம்புக்குள்ள கண்டினியூஸாக அந்த எனர்ஜி அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குமா, பாடி போன்ஸ் எல்லாமே வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக மாறிடுமா. நம்ம ஹீரோக்கு என்னன்னா எப்படியாவது அந்த தண்டர் பாடியை சீக்கிரமாக ஃபார்ம் பண்ணிடணும்னு யோசிக்கிறான். காரணம் என்னன்னா, அந்த ஆன்செஸ்ட்ரல் சீலை தேடி தானே போய்கிட்டு இருக்காங்க, அது எடுக்கணும்னா கண்டிப்பாக பவர் தேவையில்ல. இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது எல்லாம் ஓகே, ஷாவியான் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதான் அந்த ஷாவதியா சொல்லுது, அந்த ஸ்டூபிட் டைகரை பற்றிலாம் நீ கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்சு அது இன்னத்துக்கு காட்டுக்குள்ளே போய் எல்லா டீமன் பீஸ்டையும் வந்து கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இவன் என்ன சொல்றானா, ஷாவியானுமே சீக்கிரம் வந்து இவால்வ் ஆகிடும் போல தெரியுது, அதுக்கு கண்டிப்பாக வந்து நிறைய டீமன்ஸ் தேவைப்படுது, அதனால தான் அது போயிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் இவங்க பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த புலி கத்துற சவுண்டு கேட்குது. என்னடா ஷாவியான் கத்துதேன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு புலியை ஒருத்தன் பிடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருக்கான்பா. அதாவது இது வந்து ஒரு ரேரான ஒரு டைகர், இதை பிடிச்சிட்டு போகணும், அப்பா கிட்ட கொண்டு போய் காட்டணும் அப்படிங்கிறான். இவனுங்களுமே சுற்றி சுற்றி அதை பிடிக்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறானுங்க. கொஞ்சம் கஷ்டப்படுறானுங்க வச்சுக்கோங்க, இருந்தாலுமே ஒரு வழியாக பிடிச்சிடறானுங்க. ஆனால் கரெக்டாக அந்த ஒரு சமயத்தில் நம்ம ஹீரோ உள்ளுக்குள்ளே பூந்து ஆட்டத்தை கலைச்சு விட்டுறான்ப்பா. அவன் என்ன சொல்றான், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் டைகரையே அட்டாக் பண்ணுவேன் அப்படிங்கிறான். வந்தவன் அப்படியே பார்க்குறான், ஓ இந்த டைகரோட ஓனர் நீ தானா, சரிப்பா நீ என்ன பண்ண, அந்த டைகர் எனக்கு வித்துரு, உனக்கு எவ்வளோ காசு வேணுமோ நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறான். அதான் நம்ம ஹீரோ பார்க்குறான், விற்கிற ஐடியாலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நடந்து போய்கிட்டே இருக்கான்ப்பா. இப்போ இன்னொருத்தன் வந்து பேசுறான். அவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த பர்டிகுலர் ஃபேமிலியை சேர்ந்தவங்க, உனக்கு என்ன தொகை வேணும்னு கேளு, நீ கேட்கறத விட அதிகமாகவே நாங்கள் தரோம் அப்படிங்கிறான். இவன் மறுபடியும் என்ன சொல்றான், ஃபேமிலியா, அதெல்லாம் நான் கேள்விப்பட்டது கிடையாது, நான் விற்கிற ஐடியா கிடையாதுன்னு சொல்லிட்டேன்ல, இதுக்கு மேலே பேசாதன்னு சொல்லிட்டு போறான். இப்போ இவனுங்க நம்ம ஹீரோ கிட்ட சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறானுங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அந்த பையன் நின்றுட்டு தான் பாருங்க, நீங்களாம் வேஸ்டா, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போறான். அவனுமே அடி வாங்கிறான். இப்போ நம்ம ஹீரோக்கு சரியான கோவம். அவன் என்ன பண்றான்னா, அவனோட ஈட்டி ஒன்று இருக்கும், அந்த ஈட்டியை எடுத்துக்கிட்டு நீ சொல்ல சொல்ல கேட்காம வம்பு பண்ணல, இதை நான் வந்து காம்பன்சேஷனாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருக்கான். இப்போ ஒரு குரல் கேட்குது, தம்பி ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் வந்து அட்டாக் பண்றாங்க. யாரா அப்படின்னு பார்த்தா அந்த பையனோட அப்பா. அவர் என்ன சொல்றாரு, அவன் பண்ணதுக்கு நீ தண்டனை கொடுத்துட்டல, அந்த ஒரு ஈட்டி எனக்கு கொடுத்துட்டு போ அப்படிங்கிறாரு. நம்ம ஹீரோ அப்படியே பார்க்குறான், ஈட்டி வேணுமா உனக்கு, சரி நான் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு பதிலாக நீ எனக்கு இருபதாயிரம் யுவான் பில்ஸை கொடு அப்படிங்கிறான். அந்த மனுஷனும் அப்படியே பார்க்குறான், சரி வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்ஸை கொடுத்து ஈட்டியை வாங்கிக்கிறான்ப்பா. இப்போ இவனுங்க கேட்குறானுங்க, ஏன்பா எதுக்கு அவனுக்கு நீ காசு கொடுத்த அப்படின்னு கேட்கும்பொழுது, டேய் அவனுக்கும் எனக்கும் ஒரு லெவல் தான் வித்தியாசம் சரியா, சண்டை போட்டால் இது தேவையில்லாமல் டைம் இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கோம், நமக்கு நிறைய வேலை இருக்கு, லேட் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் இல்லை, நீ வா போகலாம் அப்படிங்கிறாங்க. இவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ்ட்டை ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க.
அது வந்து தண்டர் பவர் இருக்கக்கூடிய ஒரு பீஸ்டான். அந்த ஆள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான், முதல்ல அந்த தண்டர் சோர்ஸை நம்ம எடுப்போம், அதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் லெவல் போயிடுவேன், அந்த பையனை அதுக்கப்புறம் நான் வச்சுக்கிறேன்டா அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ பார்க்குறான், ரைட்டு நான் அப்பயே நினச்சேன் ஏதோ ஒன்று தப்பாக இருக்கேன்னு நினச்சேன், இவன் இந்த மாதிரி வேற பிளான் போட்டுருக்கானா அப்படின்றான். இப்போ அந்த தண்டர் பவர் அப்படிங்கிறத கேட்ட உடனே நம்ம ஷாவ்தேவ் வெளில வந்துச்சு. அது என்ன சொல்லுது, டேய் அந்த பீஸ்ட் மட்டும் உனக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோ, ஏன் நீ வந்து ரொம்ப ஈஸியாகவே அந்த பிரான்ஸ் பாடி அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணிட முடியும் அப்படிங்குது. இவன் பார்க்குறான், அப்புறம் என்னத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வா போகலாம் அப்படிங்கிறான். அது என்ன சொல்லுது, அதில் ஒரே ஒரு சிக்கல் இருக்கு, அது உன்னோட பயங்கர ஸ்ட்ராங்கு, உன்னோட ஸ்ட்ரென்த்தை வச்சு நீ எப்படி சண்டை போட முடியும் அப்படின்னு கேட்குது. இவன் என்ன சொல்கிறான், நான் ஏன் அதுக்கு ஃபீல் பண்ணோம், அதான் ஒரு ஃபேமிலி போதில்ல ஹண்ட் பண்ணுறதுக்கு, வெயிட் பண்ணு நமக்கு சான்ஸ் கிடைக்கும் தூக்கிடலாம் அப்படிங்கிறான். இப்போ இந்த தண்டர் பீஸ்ட் இருக்கக்கூடிய இடத்துக்கு இவங்க வந்துட்டாங்கப்பா. வந்த உடனே அந்த மனுஷன் என்ன பண்றாரு, எல்லாருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பீஸ்டோட சோர்ஸ் எடுக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாதுடா, நம்ம ஃபேமிலியோட மான மரியாதை இதில் தான் அடங்கியிருக்கு. ஸோ எல்லாருமே ஜாக்கிரதையா இருங்க, எந்த தப்பும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறாரு. இந்த பையன் கேட்குறான், சரிப்பா எனக்கு என்ன வேலை அப்படிங்கிறான். எல்லாருமே அவர் அமுச்சு விட்டுறாரு. அதான் அந்த பையன் சொல்றான், அப்பா அந்த அங்கிள் வந்து ரொம்ப ஓவர் ப்ரொடெக்டிவா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவர் என்ன சொல்றாரு, டேய் அந்த மனுஷன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, நீ இந்நேரத்துக்கு ஏகப்பட்ட முறை இறந்து போயிருப்ப அப்படிங்கிறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன சொல்றாரு, இன்னைக்கு நைட்டு எனக்கு ஹெல்ப் பண்றது தான் உனக்கு முக்கியமான வேலையே, சரியா, அந்த சோர்ஸை எடுக்கிறது உன் கையில தான் இருக்கு அப்படிங்கிறாரு. ஆனா நம்ம ஹீரோ இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானா. ஷாவியா என்ன சொல்லுது, டேய் இன்னைக்கு அந்த பீஸ்ட் வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு ப்ரமோட் ஆகுதுடா, அதாவது இவால்வ் ஆகுதான். இந்த டைம்ல அந்த பீஸ்ட் வந்து வீக்கா இருக்குமா, அதனாலதான் இந்த மனுஷன் கரெக்டான டைமை சூஸ் பண்ணியிருக்கான் அப்படிங்குது. இப்போ அந்த பீஸ்ட் வந்து இவால்வ் ஆக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. பெரிய தண்டர்ஸ் அப்படிங்கிறது அது மேலே வந்து விழுது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கீழே விழுந்ததுப்பா. அதான் அவன் பார்க்குறான், ஐயோ செத்து போச்சு போல இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். ஷாவ்தி என்ன சொல்லுது, மனுஷங்களா இருந்தாலும் சரி பீஸ்டா இருந்தாலும் சரி நெக்ஸ்ட் லெவலுக்கு ப்ரொமோட் ஆகுறது அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படிங்குது. கீழே விழுந்த அந்த பீஸ்ட் வந்து மறுபடியும் ஏஞ்சிக்குதுப்பா. பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு தண்டர் அப்படிங்கிறது வருது. எல்லாத்தையுமே அது என்ன பண்ணுதுன்னா நின்று அந்த இடத்துல எதிர்கொள்ளுது. இப்போ இவங்க பார்த்துட்டே இருக்காங்க, ஆஹா என்ன ஆச்சுன்னு தெரியலையே, அந்த பீஸ்ட் உயிரோட இருக்கா செத்து போச்சா தெரியலையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்பொழுது அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இவால்வ் ஆயிடுச்சு. ஆனால் சோர்ஸ் ஆஃப் தண்டர் அப்படிங்கிறது அதுக்கு மேலே இருக்கு. அது வந்து திரும்ப அதை முழுங்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ அந்த மொத்த ஃபேமிலியை சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு பீஸ்ட்டை அட்டாக் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த சோர்ஸ் தான் இவங்களுக்கு தேவை, அந்த பீஸ்ட் கிடையாது. அந்த சோர்ஸை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பீஸ்ட் சும்மா விட்டுருமா, அதுவுமே எதிர்த்து பயங்கரமாக சண்டை போடுது. அதே சமயத்தில் இவங்களை என்ன பண்ணுறாங்க, அது கூட சண்டை போட்டுட்டே இருக்காங்க. இந்த பையன் இருந்தால அவன் வந்து ஓரமாக நின்றுட்டு இருக்கான். அதான் அவங்க அப்பா கத்துறாரு, டேய் எதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், போ அந்த சோர்ஸை எடு அப்படிங்கிறாரு. ஓகேப்பா நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வேகமாக போகிறான். நம்ம ஹீரோ வந்து அவனை எட்டி ஒரு உத விட்டு, இந்த ஒரு பவர் சோர்ஸை நான் எடுத்துக்கிறேன்ப்பா, உங்களுக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயினே இருந்துட்டான். இந்த ஆளுக்கு சரியான கோவம். ஸோ இங்கே தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோடில் மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care, bye.